உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே ரிஷபராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்தமாக இருந்து காந்தமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து வேலையை பெற்றுக்கொள்பவர்கள்தான் இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். கருத்தாகவும் கவர்ச்சியாகவும் பேசி தங்கள் காரியத்தை கச்சிதமாக முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். இப்படிப்பட்ட ரிஷபராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற பயிற்சிகள் என்னென்ன? சனி ஒரு முறை வக்கரம் பெறுகின்றார், புதனும் வக்கரம் பெறுகின்றார், சூரியன் தனது ராசியை ஒரு முறை மாற்றுகின்றார், சுக்கிரனும் பெயர்ச்சி அடைகின்றார், புதனும் பெயர்ச்சி அடைகின்றார், செவ்வாயும் இந்த மாதத்திலே பெயர்ச்சி தன்னுடைய ராசியை மாற்றுகின்றார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம், ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசியிலே ஆட்சியாக இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு. தடைப்பட்ட பணம் கைக்கு கிடை. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அவசர முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது நல்லது. விரும்பத்தகாத ஆசைகள் உண்டாகலாம். வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும்.
தொழில் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவை உண்டாகலாம். எல்லா நற்பலன்களும் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைக்கும். தர்ம காரியங்களிலே நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர் பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். வெளிநாடு செல்வதிலே எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. எதிர்பாலன் அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதம் உண்டாகலாம். அரசியல்வாதிகள் அடுத்தவர் பிரச்சனையிலே தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாய் இருப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வந்து குவியும். பெண்கள் இந்த மாதம் எதிலும் மிகவும் கவனமாய் செயல்படுவது நல்லது. சுகஸ்தானாதிபதி சூரியன் மிக பலமாக இருக்கின்ற மாணவர்களின் படிப்பிலே கவனம் செலுத்துவது அவசியம். விளையாட்டுகளில் ஈடுபடும் போது கவனம் தேவை. கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருப்பதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருக்கும் இருப்பு. நட்சத்திரநாதன் சூரியன் சஞ்சாரத்தால் வேலை தவறி சாப்பிட வேண்டியது இருக்கும். முக்கிய பணிகள் தாமதமாய் நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கவனமாயிருப்பது நல்லது. குருவின் பார்வை ராசியின் மீது படிவதால் உடல் ஆரோக்கியம் அடையும். மனதிலே மகிழ்ச்சி உண்டாகும்படி நிகழ்ச்சிகள் நடக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவார். எதிர்பார்த்த ஆர்டர் வந்து சேரும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பாராட்டை பெறுவார். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலே இருக்கும் ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு சென்று 11 முறை வலம் வரும். பாடல் பெற்ற ஸ்தலமாயிருந்தால் நல்லது. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 9, 10, 11 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 25, 26. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை, நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6 மற்றும் 4 8 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் கொடுக்கப்பட இருக்கிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்ட அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.